அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. குருநாதர் அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இன்னைக்கு இந்த இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் களம் தேர்தல் சம்பந்தமான ஒரு பதிவுகளை ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன். அதாவது அரசியல்ல நிற்கக்கூடிய அமைப்பு, அரசியல் செல்வாக்குடைய நபர்களினுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருந்தா தேர்தலை சந்திக்கலாம், யாருக்கு வளர்ச்சி யாருக்கு வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த தசாபுத்தி ரீதியாக ரெண்டு ஆடியோ கொடுத்துருக்கேன். இப்போ இந்த இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தோட நம்மளோட லைவ்ல நான் அடுத்து தேர்தல் களத்தை சந்திக்கக்கூடிய சந்திச்ச பிரமுகரை வச்சு ஒரு ஜாதகத்தை விளக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலையுடைய அண்ணாமலை அவர்களுடைய ஜாதக அமைப்பு. இப்போ இந்த கட்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு இவருடைய ஜாதக அமைப்பை பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்லியிருந்தேன், மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த சரராசிகள்ல உச்சம் பெறக்கூடிய கிரகங்கள் நான்கு: சூரியன், குரு, சனி, செவ்வாய். இதுல யாராவது ஒருவராவது வலுத்து அதுல உச்சம் பெற்று இருந்தா அரசியல்ல என்னைக்கா இருந்தாலும் கால் பதிப்பாங்கிறது ஒரு கான்செப்ட். அந்த அடிப்படையில திரு அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, நீங்க கும்ப லக்னம், லக்னாதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி உச்சத்துல இருப்பார். சனி துலாம் ராசியில உச்சத்துல இருக்காரு, செவ்வாய் கூட. நீங்க நடக்கக்கூடிய தசாபுத்தி அதுக்கு அனுமதிக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவருக்கு சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கு. கடகராசி பூச நட்சத்திரமா இருந்தாலும் இப்போ லக்னமும் பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் சனி, ராசியாதிபதியும் பூச நட்சத்திரம். ஆனாலும் சந்திரன் ஆட்சி பெற்றே இருந்தாலும் கூட உத்தியோக பலம் அவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் ராசி ரீதியாக உத்தியோக பலம்ங்கிற ஒரு விஷயம் இருந்து சனி உச்சம் பெற்று செவ்வாசனி கான்செப்ட்ல அவர் ஒரு காவல்துறையில இருந்திருந்தாலும் கூட இந்த சுக்கிர திசை சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்று இருக்கிறதுனாலையும் சந்திரனுடைய சாரம் வாங்கி இருக்கிறதுனாலையும் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் வந்து ரிஷபத்துல ஆட்சி, சனி வந்து துலாம்ல ஆசி ஆட்சி. இப்ப இந்த ஆதிபத்திய பலன் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, அப்புறம் சுக்கிர திசை வந்தோடனே இந்த ஆதிபத்திய பலன் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஒரு வீட்டுல சுக்கிரன் ரிஷபராசியில இருக்காருன்னா அதுக்கு இன்னொரு வீடான துலாம் ராசியில இருக்கிற சனியை இயக்குது. அப்ப செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்காரகனான செவ்வாயை வேலையை இழந்து வேலையை புறக்கணித்து இவர் அரசியலுக்குள்ள உள்ள வர்றாரு. நாற்பத்தி ரெண்டு வயசே ஆனாலும் கூட இந்த சுக்கிர தசை சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்று போறாரு, அஸ்தங்கம் ஆயிருது. ஆனாலும் இந்த அரசியலுக்குள்ள உள்ள நுழைஞ்சு அடிமட்ட தொண்டன் லெவலுக்கு இறங்கி வேலை செய்யறாரு. இப்ப நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா கார்ல வர்றாங்க. இப்ப டி ராஜேந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வடிவேல் சம்பந்தப்பட்ட இவங்கெல்லாம் கூட அந்த அரசியலுக்குள்ள ஓட்டு கேட்க வரும்போது கூட அவங்கெல்லாம் கார்ல மேல உட்காந்துட்டு டாப்ல டாட்டா காமிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர் பாருங்க, மிக முக்கியமான ஆளுமை கட்சியில இருக்கக்கூடிய, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியில இருந்தும் கூட, செல்வாக்கு வந்தும் கூட அவர் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நடந்தே போறது என்ன, பாத யாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா ஊருக்கும் நடந்து போய் செருப்பு போடாம நடந்து போய் நான் எதுவுமே இல்லாம எம்டியா இருக்கேன் அப்படின்னு சொல்றதுலாம் யாருன்னா சனி. அப்ப என்னன்னா அடிமட்ட மக்கள்கிட்ட அடிமட்ட தொண்டன் லெவலுக்கு இறங்கி வேலை செய்யறது சனி தான் வேலை செய்யும். குருவோ சூரியனோ அந்த மாதிரி வேலை செய்யாது, பதவி தானா தேடி வரும். ஆனா சனி செவ்வா தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய பாரம்பரியம்ங்கிற மாதிரி தன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னா சனி செவ்வாய் கான்செப்ட். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம கான்செப்ட் படி சனி உச்சம் பெற்றிருக்கு, லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கு, ஆனா சனி திசை இல்லை, ஆதிபத்திய பலன் தான் பேசுது. அப்படிங்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா கரெக்டா சுக்கிர திசையில செவ்வாய் புத்தியில இவர் என்ன பண்றாருன்னா, சுக்கிர திசை செவ்வாய் புத்தியில என்ன பண்றாருன்னா, சனியினுடைய பார்வை சந்திரன், சனியினுடைய பத்தாம் பார்வை சந்திரனுக்கு இருக்குது. அப்ப என்ன சொல்றேன்னா, சந்திர சுக்கிர திசை ஆஹ் சந்திர புத்தி, சுக்கிர திசை செவ்வாய் புத்தி, இதெல்லாம் லக்னாதிபதியினுடைய இணைவுல இருக்கிறதுனால, சாரமும் இணைவும் இருக்கிறதுனால, பார்வையில சனியினுடைய பார்வையில இருக்கிறதுனால இவர் அரசியலுக்குள்ள வந்து தன்னை ரொம்ப பிரபலமா காட்டுறாரு, சுக்கிர திசையில பிரபலமா காட்டுறாரு. ஆனா இந்த ராகு வந்து கொஞ்சம் அவரை ஆஃப் பண்ணி வைக்குது. ஏன்னா ராகு அவயோகி. அது மட்டும் இல்ல, இந்த இந்த ராகு வந்து இந்த சுக்கிர திசைக்கு ஒரு ஃபேவரான அமைப்பை கொடுக்கல, அஸ்தங்கமாய் போயிட்டார்ல, அதனால ராகு வேலை செய்ய மாட்டார். அப்ப இந்த ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் தோல்வியை சந்திக்கிறார். எப்போ சரி அடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகு புத்தி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து குரு புத்தி வரும். அப்ப சுக்கிர தசை குரு புத்தி இவர் ஜெயிச்சிருவாரா அப்படின்னா, குரு வர்க்கோத்தமம் பெற்றாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அண்ணாமலைக்கு இல்லை. அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் எப்போன்னா சுக்கிர தசை சனி புத்தியில கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு தேர்தலை புறக்கணித்து அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை சனி புத்தியில இவர் பதவியை பிடிப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. எப்பொழுதுமே அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சரி, இந்த நான்கு சர ராசிகள்ல ஒரு கிரகம் உச்சம் பெற்று திசையோ புத்தியோ நடத்தும் போது மட்டுமே அவர்கள் அரசியலை தன் தக்க வச்சு கொள்வதற்கும் தலைவர் ஆவதற்கும் அந்த அரசியலில் ஒரு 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 அங்கீகாரத்தோடு உள்ள வருவதற்கான வாய்ப்பை அந்த தசா புத்தி தான் கொடுக்கும். அப்போ சுக்கிர திசையில சனி புத்தி மூணு வருஷத்துக்கு வரும் பொழுது இவர் அந்த பதவியை எட்டி பிடிப்பார், நாற்காலியில் அமருவார் என்பது மாற்று கருத்தே இல்லைங்க. இந்த குரு புத்தியில அப்போ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ற தேர்தலில் அண்ணாமலை என்ன ஆவார் அப்படின்னா, ஜஸ்ட் வந்து வருவார், பார்டர்ல வருவாரோ தவிர ஒரு அந் அந்த பதவியில உட்கார்ற அமைப்பு அப்படிங்கிறது சனி புத்திக்கு தான் உண்டு அப்படிங்கிறத கூறி இந்த பதிவை, அதாவது ஒரு கிரகங்கள் ஒரு கிரகங்கள் ஒரு ஜாதகத்துல இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு அந்த கிரகம் தான் காரகம், இந்த பதவை இந்த பதவியை கொடுக்கறதுக்கு அந்த கிரகம் தான் ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது அது அதனுடைய காலகட்டத்துல தான் அவங்கள இறக்கும். அது வரைக்கும் செவ்வாசனி கான்செப்ட் இவர் போராடணும், இவரை தன்னை வருத்திக்கணும், தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சுக்கிரதச சனி புத்தி கண்டிப்பா. ஏன்னா சுக்கிரன் வர்க்கோத்தமம், குரு வர்க்கோத்தமம், ஆஹ் குருவை ஆட்சி பெற்று வலுவா இருக்கிறார். அப்படிங்கும்போது சனி புத்தியில இவர் நாட்காலியை பிடிப்பார் என்பது மாற்று கருத்தை இல்லைங்கிறத கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு அரசு பிரமுகர்களை ஒவ்வொரு ஜாதகமாக பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களையும் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.